துபாயில் இந்த ரேஸ் வேற எப்படி இருந்தாலும் ஃபேமஸாக இருந்திருக்காது.
அதான்
அஜித் குமாருங்கிற ஒரு நபர்னால ரேஸ் நடத்தினவங்களே மிரண்டு போயிட்டாங்க. யாரா, எதுக்குடா இவ்வளோ கூட்டம், என்னடா கத்துறீங்கன்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க அவங்க.
கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க,
இன்கேஸ் ஒருவேளை அது இந்தியாவில் நடந்திருந்தா, தமிழ்நாட்டில் நடந்திருந்தா எப்படி இருக்கும்?
சம்பிச்சு போயிருக்கோம், அங்கேயே சம்பிச்சு போச்சு. இதுதான் உண்மை. அப்படி வெளிப்படையாக காட்டினார். வெளிப்படை, அதாவது வந்து அதில் எந்த ஒளியும் மரம் இல்லை, லைட்டாக ஸ்மைல் பண்ணல, ஒன்றும் பண்ணல, அப்படியேங்க அதை அப்படியே சொல்கிறது. ஓடி வந்து ஒரு விஷயத்தை வெளியில் காட்டார் பார்த்தீங்களா? அதை வந்து இது வரைக்கும் ஃபேன்ஸ் பார்த்ததே இல்லை, அஜித்துக்கிட்ட பார்த்ததில்லை. எத்தனோ நடிகர்கள் வந்து இதே மாதிரி நடிக்கிறாங்க, நடிப்பாங்க வெளியில் வந்து மேடைகளில். ஆனால் அஜித்துக்கிட்ட துளியும் நடிப்பு எதுவுமே இல்லாமல் உண்மையான அதை அன்புன்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா? அதை அப்படியே வெளிக்காட்டினார். 2025 வந்து அஜித் ரசிகர்களுக்கு ட்ரீட் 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 அப்படின்னு 2 ட்ரீட் கொடுக்க போகிறாரு. அந்த ஆடியன்ஸுக்கு மறுபடியும் அவர் வந்து காட்சி அளித்து ட்ரீட் கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே, எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, எல்லாரோடையும் சந்தோஷமாக கை கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இன் ஃபியூச்சர் இப்போ கூடிய சீக்கிரம் நடக்க போது. நீங்கள் பாருங்கள், நடக்குதா இல்லையான்னு பாருங்கள், நடக்க போகுது. ஏன்னா அப்படி ஒரு மனமாற்றம் அஜித் சாருக்கு வந்துருச்சு. அஜித் சாரை விமர்சனம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதாவது மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் அவங்க கூட இப்போ அஜித் சாரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் அஜித் குமார் அவர்கள் தலை அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் மனதுலேருந்து தலைன்னு தான் சார் வருது. தலை அஜித் அப்படின்னு சொன்னால் தான் ஒரு இணக்கமான எங்களுக்குள்ள ஒரு நட்பு. Maybe sorry sir. AK sir, AK அவர்கள் துபாயில் ரேசிங்கில் கலந்துக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துருக்கிறாரு. அந்த அந்த நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் அதை தான் ஷேர் பண்ணிருக்காங்க. அப்படியே ஷாலினி மேம் கிஸ் கொடுக்க குழந்தைகளோட ஒரு குடும்பமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இருந்தாலும் சினிமாவிற்கு வந்து அவருக்கு அதுதான் பிடிச்சிருக்கு போல இருக்குது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா அவருக்கு அதான் பிடிச்சிருக்கு போல இருக்குங்க, பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. பல்வேறு விஷயங்கள் வேற வேற வியூகங்களில் வருது. எப்படி பார்க்குறீங்க? முதல்ல பார்த்தீங்களா இதெல்லாம் வீடியோலாம்
எல்லா வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எப்படி இருக்கு?
காலையிலேருந்து வர வீடியோகள், நேற்றுக்கு வந்த வீடியோஸு எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அருமை. அதாவது வந்து அஜித் சார் வந்து அந்த கொடியை, தேசிய கொடியை பிடிச்சிட்டு அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே ஓடி வர்றாரு. அதாவது ஒரு குழந்தை மாதிரி ஓடி வர்றாரு. அவ்வளவு மனசில் உள்ள அவர், அதாவது வந்து அவ்வளவு சந்தோஷங்க. அந்த சந்தோஷம் வந்து எப்படி அவர்கிட்ட வெளிப்படுதுன்னே தெரில. எப்படி அவர் இப்படி ஒரு சந்தோஷத்தை பொது வெளியில் அஜித் வெளிப்படுத்துனதே இல்லை இது வரைக்கும். அந்த ரேஸில் ஜெயிச்சாருங்கிறதுக்காண்டி சந்தோஷமா, இந்தியாவுக்கு பெருமை தேதி கொடுத்துட்டாருங்கிறதுக்கு சந்தோஷமா, இல்லை வந்து இந்த ஸ்டேடியத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ரசிகர்கள் ஏகே ஏகே தலை அது இதுன்னு கொண்டாட ஆரம்பித்தாங்கல்ல, அதாவது ஸ்டேடியமே கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. எங்கேருந்து இத்தனை குரல், எங்கேருந்து இத்தனை ஆக்ரோஷம், கரவொலிகள் எல்லாம் வருதுன்னு பார்த்தா அவ்வளவு ரசிகர்கள் ஏகே ஏகே தலை தலைன்னு கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா? அந்த அன்பை வந்து நேத்தி தான் அஜித் சார் பார்க்குறாரு. அதாவது உண்மையாக சொல்லப்போனால் அஜித் சார் பொது மேடைகளில், பொது ஃபங்க்ஷன்ஸில், ஆடியோ ரிலீஸு, ப்ரொமோஷன்ஸு எதுக்குமே வர்றதில்லை. பத்திரிகைகள் கூட இப்போ பேட்டி கொடுக்கறதில்ல. அந்த மாதிரி ஒதுங்கி இருந்தார் சில காலங்கள். அதாவது சில காலங்கள் இல்லை, பல காலங்கள். காரணம் வந்து அது அவருடைய மெச்சூரிட்டி லெவல். அதாவது ஆரம்பத்திலே அவர் சொல்லிட்டார், எனக்கு வந்து இது வேண்டாம், நடிகர் இது வேண்டாம், எதுவும் வேணாம், ஃபேன்ஸ் கிளப்லாம் வேண்டாம், ரசிகர் மன்றம் வேண்டாம், எதுவுமே வேணான்ட்டு ஆரம்பத்துலேருந்து அவர் ஒதுங்கி இருக்கிறாரு.
ரசிகர் மன்றம் வேணாம்.
ஆனால் வந்து அந்த ரசிகர்களுடைய பல்ஸு, டெம்போ, அவர் மேலே காட்டுற அன்பு, பாசம், பிரியம், பிணைப்பு, என்ன வேணால் சொல்லலாம், வெறித்தனம் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அதை வந்து அஜித் சார் வந்து எந்த இடத்துலையுமே வந்து இது வரைக்கும் பார்க்கல. இந்த ஸ்டேடியத்தில் முதல் தடவையாக ரசிகர்களும் அஜித் சாரை வந்து இப்படி ஒரு குழந்தையா, இப்படி ஒரு யதார்த்தமான, அதாவது சந்தோஷத்தை, அதாவது அந்த சந்தோஷம் வந்துங்க எப்படி அவருக்குள்ள உள்ளேருந்து வந்துச்சுனே தெரில. அப்படி ஒரு சந்தோஷம், சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷமாக வந்து அந்த ஸ்டேடியத்தில் வந்து அவர் ஓடி வராரு. ஓடி வந்து நம்ம தேசிய கொடியை வேற கையில் வச்சிருக்காரு. அது இன்னும் ப்ரௌடு, அது பெரிய விஷயம். அது ஓடி வந்து தன்னுடைய அன்பு மனைவி ஷாலினி அப்படி கட்டி பிடிச்சி ஹக் பண்ணுறாரு, தன்னோட மகளை ஹக் பண்ணுறாரு, பையன் பக்கத்தில் நிற்கிறான். அந்த ஃபேன்ஸினுடைய அந்த ஆரவாரங்கள், அந்த சந்தோஷத்தை இவர் பார்த்து ஃபஸ்ட்டு டைம் அவர் பார்த்து அவ்வளவு சந்தோஷம் அடைகிறார். ஃபேன்ஸனுடைய இவ்வளவு அன்பு நம்ம மேலே காட்டுறாங்களே, இவ்வளவு பாசம் நம்ம மேலே காட்டுறாங்களேன்னு அவர் அந்த தருணம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவருடைய லைஃப் டைமில் மறக்க முடியாத ஒரு தருணமாக நேற்றுக்கு அந்த ஸ்டேடியத்தில் அஜித் சாருடைய அந்த சந்தோஷமான தருணம் அமைஞ்சிச்சு. ஒரு பாயிண்ட் வந்து ஃபேன்ஸ் வந்து அஜித் இப்படி பார்த்ததில்லை, இப்படி ஒரு அழகான அஜித்தை, இப்படி ஒரு அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஆரவாரமான அஜித்தை இப்படி வெளிப்படையாக காட்டினார்.
ஆரவாரமான
வெளிப்படை, அதாவது வந்து அதில் எந்த ஒளியும் மரம் இல்லை, லைட்டாக ஸ்மைல் பண்ணல, ஒன்றும் பண்ணல, அப்படியேங்க அதை அப்படியே சொல்கிறது, ஓடி வந்து ஒரு விஷயத்தை வெளியில் காட்டார் பார்த்தீங்களா. அதை வந்து இது வரைக்கும் ஃபேன்ஸ் பார்த்ததே இல்லை, அஜித்துக்கிட்ட பார்த்ததில்லை. எத்தனோ நடிகர்கள் வந்து இதே மாதிரி நடிக்கிறாங்க, நடிப்பாங்க வெளியில் வந்து மேடைகளில். ஆனால் அஜித்துக்கிட்ட துளியும் நடிப்பு எதுவுமே இல்லாமல் உண்மையான அதை அன்புன்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை அப்படியே வெளிக்காட்டினார். அந்த அன்பை வந்து பார்த்ததில்ல ஆடியன்ஸ்னு ஒரு பக்கம் பார்த்தா, அஜித்தும் ஆடியன்ஸும் இவ்வளோ லவ் நம்ம மேலே வச்சுருக்காங்களே, இவ்வளோ பாசமாக, அடரா இவ்வளோ ரசிகர்கள் நம்மளை வந்து
சார், அதுவும் எங்க துபாயில இந்த ரேஸ் வேற எப்படி இருந்தாலும் ஃபேமஸாக இருந்திருக்காது.
அதான்
அஜித் குமாருங்கிற ஒரு நபர்னால ரேஸ் நடத்தினவங்களே மிரண்டு போயிட்டாங்க. யாரா, எதுக்குடா இவ்வளவு கூட்டம், என்னடா கத்துறீங்கன்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க அவங்க.
கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க,
இன்கேஸ் ஒருவேளை அது இந்தியாவில் நடந்திருந்தா, தமிழ்நாட்டில் நடந்திருந்தா எப்படி இருக்கும்?
சம்பிச்சு போயிருக்கோம், அங்கேயே சம்பிச்சு போச்சு. இதுதான் உண்மை. அதான் நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு, அஜித்தும் இந்த ரசிகர்களுடைய ஆசை பாசம், அந்த பிரியம் இருக்கு பற்றி, அவர் மேலே காட்டுற வெறித்தனமான பிரியம் இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கேயுமே இப்படி அவர் பார்த்ததும் இல்லை, என்ஜாய் பண்ணதும் இல்லை. இது முதல் தடவையாக அவர் மனசில் வந்து நிறையா விஷயங்களை பதிவு பண்ணிருச்சு. அதாவது வந்து ஒரு சின்ன அழகான ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம மேலே இத்தனை ஆயிரம் மக்கள், இத்தனை லட்சம் மக்கள் காட்டுறாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதை அஜித் சார் பார்த்து அவர் மனசில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதாவது ஒரு பெரிய நடிகர் சார் 200 கோடி ரூபா பக்கத்தில் சம்பளம் வாங்குறாரு. அந்த காசு வந்து வருஷத்துக்கு ஒரு படம் நடித்தாலே போதும். அதெல்லாம் வேணாம், இந்த ரெண்டு படம் இப்போ விடாமுயற்சி பெரிய ட்ரீட்டாக போகுது, குட் பேட் அக்லி அடுத்து பெரிய ட்ரீட்டாக போகுது. அடையமாக விடாமுயற்சி ஜனவரி 31 வருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக அத்தன்டிக்கல் தெரியல, ஆனால் ஜனவரி 31 கொண்டு வரதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் என்னுடைய கருத்து சரின்னா அந்த மாதிரி 2 ட்ரீட் இந்த வருஷம் அஜித் ரசிகர்களுக்கு காத்துட்ருக்கு. இன்னும் சொல்லப்போனால் 2025 வந்து அஜித் ரசிகர்களுக்கு ட்ரீட் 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 அப்படின்னு 2 ட்ரீட் கொடுக்க போகிறாரு. ரைட், அதை விட்டுருவோம். ஆனால் இந்த அஜித் ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அஜித் மேலே காட்டுற அன்பு, அதாவது எல்லாத்தையும் ஃபேன் கிளப்லாம் கலைச்சதுக்கப்புறம் கூட தலைவா, தலை, இது அல்டிமேட் ஸ்டார், ஏகே, அப்புறம் வந்து கடவுளே அஜித், இப்படியெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து அதெல்லாம் கூட சமீபத்தில் ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தார், அப்படிலாம் காட்டாதீங்க, அப்படிலாம் வெறித்தனமான அன்பெல்லாம் காட்டாதீங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை பாருங்கன்னு அவர் சொல்லிட்டார். ஆனாலும் இந்த நிகழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அந்த ரசிகர்களுடைய அன்பு எவ்வளவு தூய்மையானதுங்கிறத அஜித் சார் நிச்சயமாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி அஜித் சாருடைய உண்மையான அந்த வெளிப்பாடு ரசிகர் டுவர்ட்ஸ் ஆடியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அவங்களும் வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷமாக திக்கு முக்காடி போயிட்டாங்க. ரெண்டு அஜித் சாரும் திக்கு முக்காடி போயிட்டாரு, அவங்களும் திக்கு முக்காடி போயிட்டாங்க. அப்படி தான் நம்ம சொல்லணும். இந்த மாற்றம் வந்து அஜித் சாருக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், கூடிய சீக்கிரம் ஒரு பொது நிகழ்ச்சியில் அஜித் சார் கலந்து அந்த ஆடியன்ஸுக்கு மறுபடியும் அவர் வந்து காட்சியளித்து ட்ரீட் கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, எல்லாரோடையும் சந்தோஷமாக கை கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இன் ஃபியூச்சர் இப்போ கூடிய சீக்கிரம் நடக்க போது. நீங்கள் பாருங்கள், நடக்குதா இல்லையான்னு பாருங்கள், நடக்க போகுது. ஏன்னா அப்படி ஒரு மனமாற்றம் அஜித் சாருக்கு வந்துருச்சு.
ஓ, இப்போ வந்து ஆக்சுவலி துபாய்க்கு வந்து துபாயில் வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் வந்து ஒன்று திரண்டி நமக்காக ஒரு ஆரவாரம் செய்கிறாங்க. மீன் ரேஸ் நடத்துகிறவங்க சொல்கிறாங்க கூட்டம் வராது போல இருக்கு, ஏகே அப்படிங்கிற ஒருத்தருக்காக வந்திருக்குங்கும் போது அவங்களே ஒரு பிரமிக்கிறாங்கல்ல. அந்த பிரமிக்க வைத்த இந்த ரசிகர்களுக்காக ஒரு முறை நானும் ஏதாவது சொன்னா அதிகபட்சம் என்ன பொதுவெளியில் வந்து ஒரு கை காட்டுறது, ரசிகர்களை சந்திக்கிறது தான். அப்போ அதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
நிச்சயமாக இருக்குது. காரணம் வந்து அப்படி ஒரு தருணம் அவர் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை தன்னுடைய வாழ்க்கையில். இப்படி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் அவர் ரசிகர்களை பார்த்ததில்லை. அதனால் நிச்சயமாக ரசிகர்களை இனிமேல் அஜித் தொடர்ந்து சந்திப்பார், பொது மேடைகளுக்கு வருவார், பொது விழாக்களை கலந்துப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இன் ஃபியூச்சர் இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள்.
அதிகபட்சம் அஜித் சார் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா கூட அந்த இன்டர்வியூ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்து கால்குலேட் யோசிச்சேன் சார்.
சார் டெய்லி வந்து நீங்கள் மேடையில் நின்னீங்கன்னா, டெய்லி பொது நிகழ்ச்சியில் நின்னீங்கன்னா, இப்படிலாம் நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மரியாதை கிடைக்காது. இந்த மாதிரி வந்து எப்பயாவது ஒரு இடத்துல ஒரு காட்சி தராரு பார்த்தீங்களா?
எப்பயாவது வந்தீங்கன்னா
அதாவது வந்து அத்திவரதர்னு ஒரு காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு 40 ஒரு இடத்துக்கு வந்து காட்சி தரும்போது எப்படி கூட்டம் கட்டி கட்டி ஏறி போச்சு, அந்த மாதிரி வருவாங்க அஜித் சாரை பார்க்குறதுக்கு.
பெருமாள் கோவில் 40 வருடத்திற்கு ஒரு முறை தான் தலையிலேருந்து எடுப்பாங்க.
நீங்கள் வேணால் பாருங்கள், இது நடக்குதா இல்லையான்னு.
ஓகே சார், நீங்கள் நான் ஆக்சுவலி நான் ஒருவேளை அந்த ரேஸ் தமிழ்நாட்டில் எதுவும் நடந்திருந்தால் எப்படி ஆயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் சொல்கிறத மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் பெருசாக இருக்கும். எப்படி விஜய் சார் எப்படி ஒரு மாநாடு போடும்போது ஒரு கூட்டம் வந்துச்சு இல்லையா, அந்த கூட்டம் மாதிரி மேபி அதிகமாக இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா விஜய் சார் அதுக்கப்புறம் வந்து நம்ம அடிக்கடி பார்க்க முடியும், ஒரு கட்சி தலைவராக நிறைய முறை பார்க்க முடியும். ஆனால் அஜித் சார் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வராரு அப்படின்னா அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அப்படி நடந்தால் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஒரு கார் ரேஸே தமிழ்நாட்டில் இருந்து வச்சு விட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் சார். இப்போ இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு கால்குலேட்டிவாக சொன்னீங்க, அவர் அந்த ஒய்ஃபோடு இருக்க அந்த லவ் இருக்குல்ல, ஷாலினி மேடமோட, அவங்களும் என்னை அலோவ் பண்ணதுக்கு thank you அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. என்னதான் இருந்தாலும் தலை அஜித்தாவே இருந்தாலும் வீட்டில் எப்படி இருக்காரு பார்த்தீங்களா?
அதாவது வந்து இந்த இடத்துல முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, அஜித் வந்து தன்னுடைய ப்ரொஃபஷன், பேஷன், ஃபேமிலி எல்லாத்தையும் கரெக்டாக சமமாக கொண்டு போகிறார்.
ஓகே, ஒரு பக்கா ஜென்டில்மேன். அதனால தான் அவர் வந்து
ஒன்றும் இல்லை, ஒரு பிரியாணி சமைச்சு போடணும் ஒரு 200 பேர் இருக்கிற யூனிட்டுக்குன்னா அந்த பிரியாணியை அவரே சமைக்கிறார். அவரே சமைக்கிறார். ஒரு இவ்வளோ பெரிய ஸ்டாருக்கு அது என்ன அவசியம்? 4 சமையக்காரனை வச்சு சமைச்சு கொடுங்கன்னா சமைச்சு கொடுக்க போகிறாங்க. ஆனால் அவரே சமைக்கிறார். நின்று அடுப்பில் அந்த ஹீட்டில் இது கொண்டாங்க அது கொண்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த டேஸ்ட்டு அது வந்து அது நம்ம இத்தனை பேருக்கு சமைச்சு கொடுக்க போகிறோம், நம்ம கையால் சமைச்சு கொடுக்க போகிறோம், அதை அவங்க சாப்பிட்டு சந்தோஷம் அடையணும், எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும், அப்படின்னு திருப்தி அடைகிறார் பார்த்தீங்களா?
ஐயோ
அந்த அவரே சமைச்சு கொடுக்குறாரு பார்த்தீங்களா? அந்த தன்மையெல்லாம் எந்த நடிகனுக்குமே இப்போ இல்லை.
அவர் ஆக்சுவலி அதான் அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்கல்ல, தன்னைத்தானே ஒரு மனநிறைவு அடைய வைக்கிறது, மற்றவரை மகிழ்விக்கணும்னு நினைக்கிறார்.
ஆமாம் ஆமாம்,
அது மேபி ஒரு பெரிய கூட்டமாக அவர் வச்சுக்கிறது இல்லை, ஒரு நெருங்கிய சர்க்கிளோட இருக்காரு. ஆனால் அவர்களை திருப்தியாக வச்சிருக்காரு. இப்போ ஒரு படம் திடீர்னு பார்த்தா அஜித் சார் ஃபோட்டோ, ஏன்னா நம்ம இதை ஒரு சிலர்லாம் சொல்லியிருக்காங்க, அஜித் சாரோட எடுத்த ஃபோட்டோலாம் அவர் நெருக்கம் மனம் வெளியே சொல்லக்கூடாதுங்கிற மாதிரிலாம் நிறைய ஃபோட்டோலாம் காமிச்சிருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு இவரா அவரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ அவர் எல்லா விதத்துலையுமே சரியாக பர்ஃபெக்டாக இருக்கார். கரெக்டு, ரசிகர்களுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கார்.
கரெக்ட்.
ஆனால் ஒரு வாய்ப்பாக ரசிகர்களிடம் மீண்டும் தோன்றுவார், பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நடந்தால் சந்தோஷம் தான் சார். அதான் அந்த ஷாலினி மேடமோட இருந்ததுல இந்த பாண்டிங், ஒரு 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 கல்யாணத்துக்கு பிறகு எந்த ஒரு விமர்சனமும் இல்லாத ஒரு ஜோடியாக இருக்காங்கல்ல, இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பார்க்கும்போது வந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அவர் வந்து ஓடி வந்து தன்னுடைய மனைவியை கட்டி அணைச்சு அவர் வந்து ஹக் பண்ணார் அப்படிங்கிறது வந்து, அதாவது வந்து எப்படி சொல்கிறது, எவ்வளவு அந்யோன்யமாக எவ்வளவு பிரியமாக ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது வந்து கணவன் மனைவி வந்து கல்யாணம் ஆனோன்னு பிரியமாக இருக்கிறதுங்கிறது வேற. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் 40 வருஷம் கழித்து 30 வருஷம் கழித்து பிரியமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அது வேற. அந்த வாழ்க்கை என்பது வேற, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்பது வேற. அது வந்து தூய்மையான பற்று ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏற்பட்டுரும். அப்படி கிட்டத்தட்ட அஜித் சாருக்கு எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் ஆகி 20, 24, 25 வருஷம் ஆச்சு. இந்த இத்தனை ஆண்டுகள் கடந்தும் ஷாலினி மேலே, தன்னுடைய மனைவி மேலே இவ்வளவு அன்பாக இருக்கிறாரு அப்படிங்கிறத அதை எப்படி பார்க்குறது? இப்படி ஒரு நடிகர் இவ்வளோ பாசமாக இருக்கிறாருங்கிறது வந்து ரொம்ப, அதாவது அவர் மேலே உள்ள மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த ஸ்டேடியத்தில் பார்த்த எல்லாருக்குமே, அதாவது 1% 10% இருந்துச்சுன்னா அது 100% உயர்த்தி கொண்டு போயிடுச்சு.
Okay sir.
Ajith சாரை விமர்சனம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதாவது மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் அவங்க கூட இப்போ அஜித் சாரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ஆக்சுவலி தமிழ்நாட்டை தாண்டா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஜெயிலர் வர சத்தம் கேட்டுச்சாங்கிற மாதிரி யார் வந்திருக்கா பார்த்தீங்களான்னு போட்டு மாஸ் எடிட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஃபேன்ஸுமே என்ஜாய் பண்ணுறாங்க. அவருக்கு இதுதான் பிடிச்சிருக்கு போல இருக்குது, சந்தோஷமா இருக்கட்டும், அதே மாதிரி கொஞ்சம் படமும் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் படமும் பண்ணுங்க சாருங்கிறாங்க.
அதாவது இன்னொரு விஷயம் இல்லை, இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து படம் பண்ணுறதுக்கு தாமதம் ஆகுது அப்படின்னும் போது அவங்க கொஞ்சம் ரசிகர்கள், அதாவது விடாமுயற்சி வந்து இந்த பொங்கலுக்கு வரலைன்னொன்னே கொஞ்சம் சோர்ந்து போயிருந்தாங்க. ஆனால் இந்த பொங்கல் பாருங்க எப்படி அஜித் பொங்கலாக மாறிச்சு பாருங்க.
ஆமாம் சார், அவர் வீடியோ தான் சார் வைரல்.
ஆமாம், அப்புறம் அஜித் பொங்கலாக மாறிடுச்சுல்ல. அப்போ ட்ரெண்டிங் தானே அவர். அப்போ ஏதோ ஒன்று அவர்கிட்ட இருக்குல்ல.
இப்போ அஜித் சார் ஜெயிச்சிருக்காரு, எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்க. நான் கேட்டேன் சார், ஒருவேளை இந்த ரேஸு தமிழ்நாட்டிலலாம் நடத்தினா எப்படி சார் இருக்குன்னு உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது தமிழகத்தை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அஜித்தை ஒரு அரசியல் கட்சியோடு இழுக்கிறதற்கான ஒரு முயற்சிகளும் நடக்கிறதா ஒரு செய்திகள் வருது. அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அம்மையார் இருந்தப்ப அம்மையாரோட செல்லப்பிள்ளை அஜித், அம்மையாரோட வாரிசு அஜித் அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையும் கூட. அம்மையார் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அஜித் மேலே ரொம்ப பற்றும் பிரியமும் வச்சுருந்தாங்க. அப்போவே அவர் அரசியலுக்கு வருவாருன்னு ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு. ஆனால் அவர் அரசியல்லாம் விரும்புறதில்லை, விரும்பலை. அது அவர் வந்து வேற ஒரு ஸ்டைலில் வாழ்க்கையை நடத்துறாரு. சார், முதலமைச்சர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. முதலமைச்சர் பாராட்டு தெரிவிக்காமல் எப்படி இருப்பார்? நம்மளுடைய தமிழ்நாட்டு மண்ணிலேருந்து போய் துபாயில் ஜெயிச்சிருக்காரு. இந்திய அளவில் எல்லா தலைவர்களும் அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டு நடிகர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதையே நம்ம அரசியலாக்கணும். நான் கேட்குறேன், அதையே அரசியலாக்கணும்.
இல்லை சார், இப்போ
அப்படி அரசியலாக்குனா கூட அதுக்கெல்லாம் வந்து அஜித் அடிபணியவர் கிடையாது. அதாவது எதுக்கும் கவலைப்படுறவர் கிடையாது. இயல்பான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, அது எங்கே கிடைக்குது அப்படிங்கிற தேடுதல் அவருக்கு இருக்குது. அந்த தேடுதல் அந்த சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி தான் அவருக்கு போகுமே தவிர வேற வந்து இன்னொரு கட்சியில் சேர்ந்துருவோம், முதலமைச்சர் நாற்காலியை பிடிச்சிருவோம், இப்படி எண்ணமெல்லாம் அஜித்துக்கு இல்லை.
முதல் முறையாக ஒரு நடிகருக்கு உன்னுடைய திரைப்படம் வேண்டாம் புகைப்படம் போதும் அப்படின்னு கொண்டாடின ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் தான் சார். அந்தளவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது அவருக்கு. அதை அவரும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு, இல்லைன்னு சொல்ல. ஒரு முறை ரசிகர்களுக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி பொது வெளிக்கு வந்தால் சந்தோஷம் தான். பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.